தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் மிகப்பெரிய விஷயத்தை சொல்வதற்காக ஓடோடி வந்திருக்கிறேன். இந்த பதிவானது கட்டாயமாக உன் கண்ணில் பட்டால் முழுவதுமாக கேள். ஏனென்றால் இதில் உனக்கொரு மிகப்பெரிய விஷயத்தை சொல்வதற்காக காத்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் நீ மன தைரியத்தை இழந்து மனம் நொந்து அமைதியாக உட்கார்ந்திருக்கிறாய். ஒவ்வொரு நேரமும் என் வாழ்க்கையில் இப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறதே, இதற்கு எனக்கு தீர்வே கிடைக்காதா? என்னுடைய வாழ்க்கையில் திருத்தமே ஏற்படாதா? ஒவ்வொரு நேரங்களும் கஷ்டங்களும் கவலைகளும் துன்பங்களும் துயரங்களுமாக என் வாழ்க்கை மட்டுமே நிறைந்திருக்கிறதே, என் வேண்டுதல் எப்பொழுது நிறைவேறும்? இப்பேற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் என் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கிறதே. ஒரு சில உறவுகள் செய்வினை வைத்து என் உறவை பிரித்திருக்கிறார்கள். ஒரு சில விஷயம் என்னுடைய வாழ்க்கையில் தடைக்கு மேல் தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, உறவு பிரச்சனை என மனதுக்குள் ஒரு சில தங்க பிள்ளைகள் அதிகமாகவே பிரச்சனையில் வாழ்கிறீர்கள். அதற்காக தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் இன்று உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, நான் சொல்லக்கூடிய விஷயத்தை முழுவதுமாக கேட்டு அப்படியே நீ செய்துவிட்டால் எண்ணி 12 நாட்களில் உன் வேண்டுதலை கட்டாயமாக நடத்தி கொடுப்பேன். இது இந்த வரம் தரும் வாராகி தாயின் சத்திய வாக்கு. நான் சத்திய வாக்கு கொடுத்து விட்டேன் என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எண்ணி 12 நாட்களில் வேண்டுதல் நடக்கும். ஆனால் நீ மனக்குழப்பத்தில் இருக்கிறாய், தெளிவு இல்லாமல் இருக்கிறாய். ஒவ்வொரு தருணமும் வாழ்க்கையில் என்னாகுமோ ஏதாகுமோ, இப்படி நடந்து விடுமோ அப்படி நடந்து விடுமோ என்று ஒவ்வொரு நேரமும் அதிகமாக கண்ணீர் வடிக்கிறாய். கவலை கொள்ளாதே, நீ யாரையும் ஏமாற்றவில்லை, எவருக்கும் துரோகம் செய்யவில்லை. ஒவ்வொரு தருணமும் நியாயம், தர்மம், நேர்மை, உண்மை, பொய் சொல்லாமல் நம் வாழ்க்கையை பல விஷயத்தில் கடுமையான முயற்சி செய்து நான் கெட்ட பெயர் மற்றவர்களிடம் எடுத்தாலும் கூட என் நேர்மையை நான் தவறவிட மாட்டேன் என்று கஷ்டங்களுக்கும் துன்பத்திற்கும் ஆளாகி என்னுடைய விஷயங்கள் யாருக்கும் தெரிய வேண்டாம், என்னை பற்றி யாருக்கும் புரிய வைக்கவும் வேண்டாம், ஆனால் என்னுடைய தாய்க்கு என்னை பற்றி தெரியும், எனக்கு என்ன வேண்டுமோ என் தாய் செய்வார்கள் தாயே அப்படி என்று என் தங்கப்பிள்ளை ஒரு சில விஷயத்தை கஷ்டப்பட்டு கொண்டு உண்ணாமலும் உறங்காமலும் தினந்தோறும் இரவு முழுவதும் தன்னுடைய வேலைகளை செய்யவும் செய்யாமல் முடியாமலும் அழுது கொண்டு வாழ்க்கையை எப்படியாவது என் வரம் தரும் வாராகி தாயானவள் மாற்றி வைத்து விடுவார்கள் என்று என் தங்க பிள்ளை கண்ணீரோடு அழுகிறது. என் தங்க பிள்ளையே, உன் கஷ்டகாலம் விடிவுக்கு வந்துவிட்டது. நல்ல காலம் இன்னும் சில நாட்களில் எப்படி தெரியுமா? நான் சொல்லக்கூடிய தருணத்தில், நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் அப்படியே சரியாக நீ செய்து வந்து விட்டால் எண்ணி 12 நாட்களில் என் தங்கப்பிள்ளையின் வாழ்க்கையில் நீ கேட்டது குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வன பிரச்சனை, வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் என் தங்க பிள்ளைக்கு எண்ணி 12 நாட்களில் வேண்டுதல் நடத்தி கொடுப்பேன். அதனால் இப்பொழுது முக்கியமான ஒரு சில விஷயத்தை சொல்ல இருக்கிறேன். அதனால் இன்னும் கண்களை மூடி கவனமாக கேள். ஏனென்றால் மனதை சிதற வைத்து பதற வைத்து சிந்தனைகள் இன்னாவது ஏதாவது தாய் இப்படி சொல்லி இருக்கிறார்களே என்று மனதை சிதற வைக்காதே. கண்களை மூடி என் முகத்தை நினைவு வைத்து கொண்டு கண்ணீர் வடிக்காமல் தைரியமாக மேற்கொண்டு கேள். இன்னும் உனக்குண்டான விஷயத்தை சொல்கிறேன். ஒவ்வொரு விஷயத்திலும் பக்குவமாக நடந்து கொள். ஏனென்றால் நீ கேட்ட விஷயத்தை எண்ணி 12 நாட்களில் நடத்தி கொடுக்க போகிறேன். ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை அப்படியே செய்து வர வேண்டும். இவர்கள் இப்படி சொல்லுகிறார்களே, நம் வாழ்க்கையில் அது நடக்குமா? அவர்கள் அது சொல்லுகிறார்களே, நம் வாழ்க்கையில் அது நடக்குமா? ஒவ்வொரு தருணமும் என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் மற்றவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்களே, நம் வாழ்க்கையில் இப்படிதான் நடக்குமா என்று மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை செவி கொடுத்து கேட்கவும் கூடாது, சிந்தையிலும் நிப்பாட்டவும் கூடாது. நம் தாய் சொல்லியிருக்கிறார்கள் என்ன, என் தங்க பிள்ளையே, நம் வரம் தரும் வாராகி தாயானவள் சொல்லியிருக்கிறார்கள், அதை மட்டும் செய்தால் போதும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் என் தாய் பார்த்து கொள்வார்கள் என்று என் தங்கப்பிள்ளை நான் சொல்வது போல் செய்ய வேண்டும். அப்படி நீ செய்தால் எண்ணி 12 நாட்களில் என் தங்கப்பிள்ளைக்கு வேண்டுதலை பட்டென்று நடத்தி கொடுப்பேன். ஒவ்வொரு தருணமும் மற்றவர்கள் என்ன வேண்டுமென்றாலும் பேசட்டும், புறம்பாக பேசுவார்கள். நீ உதவி செய்தாய் என்று கூட நன்றி இல்லாமல் எப்பேற்பட்ட வார்த்தைகளால் நாவினால் பேசட்டும். ஆனால் மனம் குமுறாதே. நீ குமுறினால் அவர்களுக்கு நீயே மன்னிப்பு வழங்காத அளவிற்கு நான் தண்டனையை அள்ளி கொடுத்து விடுவேன். அதனால் எதுவாக இருந்தாலும் என் பாதத்தில் ஒரு மலரை வைக்க இந்த வரந்தரும் வாராகி ஆலயத்தை தேடி என் தங்கப்பிள்ளை வர வேண்டும். நான் செங்கல்பட்டு வையாவூர் என்ற ஊரில் அமர்ந்திருக்கிறேன். நான் உனக்காக நீ என்ன கேட்டாலும் செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறேன். நீ என்ன கேட்டாலும் அது நியாயமாக கேட்பாய் என்பது எனக்கு தெரியும். ஏனென்றால் ஒவ்வொரு தருணமும் என் தங்கப்பிள்ளை பல நாட்களாக துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் கஷ்டத்தையும் மட்டுமே சகித்து கொண்டு சந்தித்து கொண்டு வருகிறது. அதனால்தான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் என்னை தேடி வா, உன் உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனையை விலக்கி வைத்து, செய்வன பிரச்சனையை விலக்கி வைத்து என்னை தேடி என்னுடைய பூமியை நீ தொடும் பொழுது இந்த தாய் உனக்கு பல ஆசீர்வாதங்களும் அருளும் செல்வங்களும் செழிப்பும் அள்ளி கொடுக்கிறேன். அதற்காக இந்த நாணயத்தை நீ 12 நாட்கள் என்னுடைய இல்லத்தை தேடி வந்து வாங்கி உன் இல்லத்தை தேடி கொண்டு போய் நான் சொல்லும் முறையில் நீ பூஜை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது உனக்குண்டான செய்வினை விலகுகிறது. நீ கேட்ட விஷயம் 12 நாட்களில் நடக்கிறது. உன்னுடைய எதிரிகள் அழுகிறார்கள். ஒவ்வொரு தருணமும் நல்ல விஷயங்கள் நடக்கவே நடக்காதா என்று ஒவ்வொரு நேரமும் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த கஷ்டம் அனைத்தும் இந்த 12 நாட்களில் காணாமல் போய் உனக்கு நல்ல விஷயங்கள் அனைத்தும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நடத்தி கொடுக்கிறேன். என்ன என் தங்க பிள்ளையே, நீ கேட்டதை நான் அனைத்தையும் செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டேன். என்னை தேடி வந்து இந்த நாணயத்தை வாங்கி 12 நாட்கள் வழிபாடு செய். நீ என்னவெல்லாம் ஆசைப்படுகிறாயோ, நீ என்னவெல்லாம் கேட்கிறாயோ, நீ என்னவெல்லாம் எதை நினைத்து என்னை தேடி வருகிறாயோ அது அனைத்துமே என் தங்கப்பிள்ளை கரங்களில் 12 நாட்களில் கிடைக்கும். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நேரமும் இந்த விஷயத்தை நினைவு கொண்டு என்னை தேடி ஓடோடி வா என் தங்க பிள்ளையே. பிறகு இந்த தாயின் பதிவை மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் செய்து விடுங்கள் தங்க பிள்ளைகளே.
பிள்ளைகளா, நம்மளுடைய வரம் தரும் வாராகி கோவில் வந்து செங்கல்பட்டு வையாவூர்ல இருக்கு. நம்மளுடைய கோவிலுடைய ஸ்பெஷலே என்ன அப்படின்னா, எண்ணி 12 நாட்கள்ல அந்த நாணயத்தை வாங்கும் பொழுது நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கறாங்க. எப்படி நிறைவேற்றி கொடுக்கறாங்க, இந்த அதிசயம் எப்படி நடக்குது அப்படின்ற பொழுது நிறைய பேருக்கு இது சாட்சியாவே அமையுது, சாட்சியாவும் இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்கள உணர்ந்து அவங்களுடைய கோவிலை தேடி திருத்தலத்துக்கு வந்து அந்த நாணயத்தை அவங்களுடைய பிரச்சனைய கண்ணீர் விட்டு இங்க சொல்லி இங்க பூஜை போட்டு குடுக்கறாங்க. அம்பாள் வந்து உங்க கையோட நீங்க கூட்டிட்டு போறீங்க. அந்த 12 நாட்கள்ல அந்த வேண்டுதல் நடத்தி கொடுக்கறாங்க. உறவு பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, பல தீராத பிரச்சனை எல்லாம் எண்ணி 12 நாட்கள்ல நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வந்து பல அற்புதங்கள் செய்து உங்க வாழ்க்கையில அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கறாங்க.
இது அவ்வளவு விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்லது செஞ்சு கொடுக்குது. அது எப்படின்னா, அந்த நாணயத்துல அம்பாள் உயிரோட வராங்க உங்க வீட்டுக்கு. அப்படி வரும்பொழுது உங்களுக்கு என்னென்ன தேவையோ நீங்க கேட்காமயே செஞ்சு கொடுக்கறாங்க. 12 நாட்கள்ல நம்மளுடைய வேண்டுதல் நடக்குது. மறக்காம இந்த நாணயம் உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு தொலைபேசி நம்பர் கொண்டு அழைச்சி எங்க நம்ம கோயில் இருக்கோ அங்க வந்து வாங்கிக்கிங்க தங்க பிள்ளைகளா. ரொம்ப சந்தோஷம். மறக்காம மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. சரிங்களா?